இப்போ வந்து இலக்கியமாமணி திரு பேராசிரியர் திரு அரங்க இராமலிங்கம் அவர்களை நயவுரையாற்றி அழைக்கின்றேன். நன்றி.
மாண்பமை நீதியரசர், மதிப்பிற்குரிய என்னுடைய பேராசிரியர், வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய பச்சையப்பன் கல்லூரி முன்னோர்கள் பேராசிரியர் சுப்பிரமணியம், பேராசிரியர் எங்கள் அன்பு கணபதி அவர்கள், என்னுடைய ஆசிரியர் ராமகுருநாதன் உள்ளிட்ட வெளிநாட்டு உள்நாட்டு தமிழறிஞர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் நூலை நிரம்ப பேசலாம் என்று நிரம்ப எடுத்து வந்தேன். ஆனால் இப்பொழுது எடுக்குகிற சூழல் இல்லை. ஏனென்றால் அவர் முன்பு சொன்னது ஐயா ராஜேந்திரன் IRS 1 மணி நேரம் என்று சொன்னார், நேற்று அரை மணி நேரம் என்று சொன்னார், இப்பொழுது மேடையில் சொன்னார் எப்படி இருந்தாலும் 10, உங்களுக்கு மைக் எப்போ 10:50க்கு நீங்க முடிச்சு விடணும். அதனால 10:50 கொடுத்துருக்க ஒரு 5 நிமிடமாக எடுத்துக்கலாம். ஏனென்றால் நேரம் கட்டுப்பாடு சரியாக இருக்கிறது. ரொம்ப அழகா எங்க பேராசிரியர் அறிமுகப்படுத்துகிற பொழுது வள்ளுவத்தோடு அவர் தோய்ந்தவர், சாயம் தோய்ந்த நிலையை சொன்னார். எனக்கு குறுந்தொகை 40வது பட நிலைக்கு வந்தது. செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தது போல திருக்குறளோடு இணை புரியாமல் கலந்தவர் எங்கள் பேராசிரியர் டாக்டர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள். நான் மாணவர் காலத்திலிருந்து அவருக்கு உற்ற மாணவராக இருந்து கொண்டிருக்கிறேன். அடுத்து ஒரு செய்தியை சொன்னார்கள். வாசுப்பா அவர்கள் இந்த நூல் ரொம்ப வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் கடுநடை, புலவர் நடை, செம்மாந்த நடை உடைய இந்த நூல். இதை பெரும்பாலும் எனக்கு ஒரு வழக்கம் உண்டு, எந்த நூலை தந்தாலும் ஒரு முறை படித்தவுடன் அந்த நூலின் 90 விழுக்காடு என் கையகத்ததாக ஆகிவிடும். அடுத்த முறை படிக்கிற பொழுது என் பாணியிலே நான் கொண்டு வந்து விடுவேன். ஆனால் இந்த நூலை ஒரு முறை படித்தேன், அப்பொழுதுதான் தெரிந்தது என்னை சின்னசாமி ராஜேந்திரன் IRS மாட்ட வைத்து விட்டார் என்று தெரிந்து கொண்டேன். இரண்டாவது முறை படித்த பொழுது கொஞ்சம் விளங்கியது. மூன்றாவது முறை படித்துதான் ஒரு 30 பிளாக் வைத்தேன். சரி, இதெல்லாம் எடுத்து சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்று. அவ்வளவு புலமை நடையோடு எழுதியிருக்கிறார். திட்ப நுட்பம் செறிந்தது சூத்திரம் என்பார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு சூத்திரமாகவே இந்த 336 பக்கங்களும் இருக்கின்றன. எந்த பக்கத்தை எடுத்தாலும் ஒரு 10 குறளை மேல உடன்பாட்டு முறையில குறளை அப்படியே இணைச்சிக்கிட்டே போறார். அது முதலடியா இருக்கலாம், ரெண்டாவது அடியா இருக்கலாம். அடுத்த 10 குறளை வந்து எதிர்மறையில அதே திருக்குறளை வைத்துக் கொண்டு எனக்கு அப்ப ஒரு பக்கத்துல 20 குறள் இருக்கு. இப்ப 336 பக்கத்துக்கு வந்து 1330 குறள் 3 முறை திரும்பி வருது.
எல்லாத்தையும் இதை வைத்துக் கொள்வது சிரமம். அதனால்தான் என்னுடைய கருத்து, இந்த நூல் உண்மையாகவே பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்யப்பட வேண்டுமானால் 12 உள்தலைப்புகள் இருக்கின்றன. 12 தலைப்புகளையும் 12 அறிஞர்கள் 12 ஜூம் மீட்டிங்ல பேசணும். இல்லை மேடம், அப்பதான் இந்த வள்ளுவர் நெஞ்சத்துல தொடங்கி அது சிலதெல்லாம் எழுதியிருக்கிறது ரொம்ப கடுமையா எழுதியிருக்கிறார். ஏன் இவ்வளவு ஒரு கடுமையா சில இடங்களை தன்னை புலப்படுத்தி கொண்டிருக்கிறார்? நாங்கள் பார்த்த வாசுப்பா ரொம்ப அமைதியானவர். நான் அவரிடம் படிக்கவில்லை. நாங்கள் படித்தது பச்சையப்பன் கல்லூரி. கவி பேரரசு வைரமுத்து நான் வகுப்பு தோழர்கள். எங்க ஆசிரியர் குருநாதன் இருக்கிறார். எனக்கு முன்ன படித்த ஐயா சி சுப்பிரமணியம், அன்பு கணபதி எல்லாம் இருக்கார். அங்க என்ன தமிழ் வந்து ரொம்ப எளிமையாக கொண்டு போகணும். ஆனா இவர் எப்படின்னா, நான் 76 எம்ஃபில் வந்தோடனே இவர் என்ன தேர்வாளராக வர்றார். எக்ஸாம், வைவா எக்ஸாம். அவர் என்ன முதல் கேட்ட கேள்வி நான் உட்கார்ந்து அப்படியே நான் ஒன்றும் பேசவே இல்லை. எங்க பேராசிரியர் சமாளிச்சாங்க. என்ன தலைப்புன்னா அப்ப நீங்க புரிஞ்சுங்க, பாரதிதாசன் தான் என் தலைப்பு. எம்ஃபில். ரொம்ப ரொம்ப கடுமையானவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர், கொள்கையில உறுதியாக இருக்கக்கூடியவர். அவருக்கு 32 நூல்கள் எழுதியிருக்கிறார். அருள் நேரம்
நாங்கள் உள்ளே இருக்கிற நாலாவது மாடியில் அரங்கத்தில்
32 நூல்கள் எழுதியிருக்கிறார். 2 நூல்கள் ஆங்கிலத்தில் வந்திருக்கின்றன.
12:30.
மொத்தம் 34 நூல்கள் எழுதியிருக்கிறார்.
நீங்கள் கீழே வந்துட்டீங்களா?
இந்த 34 நூலும் 18 தொகுதியாக தமிழ் மண் பதிப்பதில் கிடைக்கிறது. எனக்கு நூல் அறிமுகத்தில் இந்த நூல் எங்கே கிடைக்கும் என்றால், இவர் ஐயா எழுதிய 32 தமிழ் நூல்களும் தமிழ் மண் பதிப்பகத்தில் 18 தொகுதியே இப்ப கிடைக்கிறது.
நான் வந்துடுங்க. இல்லை, இங்கேருந்தே புறப்பட்டுறேன், வந்துடுங்க.
ஆசான் டேட் அங்கதான் நான் வாங்கினேன். ஐயாவை பற்றி 12 நூல் வந்திருக்கு. வாசுப்பா மாணிக்கனாரை பற்றி 12 நூல் வந்திருக்கிறது. ஐயா ரொம்ப அழகா எடுத்துக்காட்டி கூட தமிழ் சொல்ல உங்களை கேட்டாங்க, குளிர்பானை பெட்டிக்கு என்ன. ஆனா ஐயா இதை படிக்கணும்னா நல்ல தமிழ் தெரிஞ்சவங்க தான் படிச்சுக்க முடியும். நாம சொற்பொழிவாளருங்கிறோம், அவர் சொல்லாளருங்கிறார். எங்க எங்கிறார், முதல்ல எங்கன்னு, அப்புறம் என்னன்னு ஒரு கேள்வி போட்டுவார். யாதுன்னு தொடங்குவார். ஒரு முதல் யாது அப்படின்னா யா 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 போட்டு போடுவார். நீங்க நன்றாக தமிழை உணர்ந்து கொண்டு இவரை பின்பற்றினால்தான் அந்த நூல் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் என்னுடைய வேண்டுகோள், கற்க கசடற வேண்டுகோள், இந்த 12 உள்தலைப்போடையும் 12 தனி சொற்பொழிவா போட்டீங்கன்னா அவர் நல்லா படிச்சுட்டு அது விளக்கமா எளிமையாக்கி சொன்னால்தான் பொதுமக்களுக்கு அவ்வளோ செறிந்த நடை. எனக்கு என்ன வியப்பு என்றால், எப்படி இவருக்கு வந்து நிற்கிது? பாரதிதாசன் சொல்ற மாதிரி கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன், என்ன எழுது என்று சொன்னது வான், அதிலிருந்து இயற்கை எல்லாமே வந்து முன்னாடி நிற்கிறது பாரதிதாசன். என்ன எழுது என்ன எழுதுன்னு. இவருக்கு முன்னாடி திருக்குறள் எழுத ஆரம்பிச்சேன்னே 1330 குறளும் வரிசையா வந்துகிட்டே இருக்கு. இந்த நூல் முழுமையும் ஒரு செறிவான நடையில அவர் எழுதியிருக்கிறார். அதுதான் அந்த நூலுக்கு இருக்கிற பெரிய சிறப்பு. இந்த நூல் அவர் என்ன சார் சொல்றார்? வாழ்க்கை நூல், செயல் நூல், உலக நூல். இதுல இப்ப சொன்னாங்க, நிரம்ப நாங்க பேசிட்டோம், நிரம்ப எழுதிட்டோம்.
நிரம்ப மாநாடு நடத்திட்டோம். நான் சொல்லல, ஐயா சொல்றார், எல்லாம் பண்ணிட்டோம். ஆனா ஒரு திருக்குறளையாவது நாம் வாழ்ந்து காட்டினோமா? இதுதான் இந்த நூலுடைய அடிப்படையான செய்தி. எப்படி இருக்குன்னா, திருக்குறளே சொல்லணும்னா ஓதி உணர்ந்தும் பிறர் புரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையா நீர். ரொம்ப வருத்தமா பல இடங்கள பேசுற, கடுமையா பேசுற, அஞ்சா நெஞ்சர். அது ரொம்ப அழகா சொன்னார் ஐயா துணைவேந்தர் அவர்கள். துணைவேந்தர் முதலமைச்சர் முன்னாடி என்ன சொன்னார்? அதிகாரம் என்னிடம் தான் உங்களிடம் தான் இருக்கிறது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், சிலப்பதிகாரமும் இருக்கிறது. அப்படி அஞ்சா நெஞ்சர் இவர். அதனால இதை விளக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உள்ளே போகணும். அவர் என்ன ஒட்டுமொத்தமா சொல்றார் என்றால், வியங்கோல் வினைமுற்றுன்னு தமிழ்ல ஒரு சொல்லு இருக்கு. செய்க, கற்க, நிற்க. முழுக்க முழுக்க இது ஒரு செயல் நூல். தயவு செய்து பாராயணம் பண்றது வேண்டும், தோத்திரம் பண்ணுவது வேண்டும், முற்றுவதல் வேண்டும். அதை தாண்டி இது செயல் நூலாக்க வேண்டும் ஒவ்வொரு குறளையும். நாம் பல அதிகாரங்களை இப்பொழுது நேர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறோம், அது வேறு விஷயம். பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது. குறளை கற்றோம், பின்பற்றினோமா கேட்கிறார். குறளை ஓதினோம், வாழ்க்கைக்குரிய நூலாக ஆக்கினோமா அவர் தான் கேட்கிறார். ஒவ்வொரு செயலையும் அவர் கேட்கிறார். ஒரு இடத்துல சொல்றார், திருக்குறளை அப்படியே ஒரிஜினல் டெக்ஸ்ட் மூலத்தை படிப்பது மாம்பழத்தை அப்படியே சாப்பிடுவது போல. மொழிபெயர்ப்பு உரையாசிரியர் துணையோடு படிப்பது என்பது மாம்பழ வடிவத்தில் இருக்கிற இனிப்பை சாப்பிடுவது போல. மாம்பழம் வேண்டுமா, மாம்பழ வடிவத்தில் இருக்கிற இனிப்பு வேண்டுமா என்று கேள்வி கேட்கிறார். அடுத்தவர் சொல்கிறார், சமுதாயத்திற்கு ரொம்ப கடுமையான பல செய்தி இருக்கு, ஏன்னா இன்னைக்கு சமூகம் ஏற்றுக்கொள்ள அதுதான் சொல்லித்தான் ஆகணும். இது ஒரு பொது அறநூல், பொதுமை பேசக்கூடிய நூல். எல்லாருக்கும் மேடையில பேசுறோம் இல்லைங்கிற, இது எல்லாருக்கும் சொல்லப்பட்ட பொது அறம் அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும் நெஞ்ச தூய்மையோடு மன தூய்மையோடு அவன் வாழ்ந்து பார்த்து அப்புறம்தான் அது பொதுமையாகும். யாருமே வாழாத பொழுது, நெஞ்ச தூய்மை இல்லாத பொழுது எப்படி எல்லா குறளும் பொதுமையாகும்? இதை விளக்குவதுதான் இந்த நூல். இதுல ரொம்ப குறிப்பாக சிலவற்றை சொல்ல வேண்டும். ரொம்ப அழகா சொன்னாங்க, கடவுள் வாழ்த்துன்னு வச்சிருக்கிறோம். இல்ல, ஏன்னா அது 7 குறள்ல இறைவன் வருது, இறை தொழுகை தான் இதுக்கு அதிகாரம்ங்கிற. இன்னொரு அறிஞர் 7 குறள்ல திருவடி வணக்கம், திருவடி வணக்கம் வைக்கணும்னு ஒரு அறிஞர் எழுதியிருக்கிறார். ஆனா ஐயா சொல்றது இறை தொழுகை. இதுல என்னை ரொம்ப தொட்டது நேரத்தில் 293வது பக்கத்துல ஒரு செய்தி சொல்றார். அவரை எது நெஞ்சை பிடித்தது? ரெண்டு பண்பாட்டை சொல்ற இந்த நூல் முழுமையும் நெஞ்ச தூய்மை பண்பாடு தான் முக்கியம். அவர் என்ன பண்பாட்டு செய்தி ரெண்டு இதுல குறிப்பிடுகிறார் என்றால், அவர் வியந்து போய் தான் பின்பற்ற வேண்டும் என்று நினைத்தது. ஒன்று, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் கா. சுப்பிரமணிய பிள்ளை தலைவர், தமிழ்துறை தலைவர்.
அப்போ ஏன்னா இது 1953 வெளிவந்த நூல், 3 ஆண்டுகள் எடுத்திருக்கார். 50ல வந்த நூல் இது, கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். 50ல வந்த நூல் 53ல வெளிவந்தது. இதே காலகட்டத்தான் 48ல மூவா திருவள்ளுவர் வாழ்க்கை விளக்கம் எழுதுறார், 49ல திருக்குறள் உரை எழுதுறார். பல கோடி பதிப்பு வந்துருச்சு. ரெண்டு பேரும் கடுமையாக சமுதாயத்தை சாடி எழுதியிருக்கிறார். மூவா எழுதியிருக்கிற நம்முடைய அரசியல் அலைகள், அரசியலும் அறமும், அறமும் அரசியல், இதை படிச்சீங்கன்னா இவர் மூவா தான் எழுதினாரா நமக்கு சந்தேகம் வரும். ஒரு புரட்சிவாதி மாதிரி எழுதியிருக்கிறார் வாசுப்பாவம் எழுதி. ஏன் எழுதுனாங்க அப்படின்னு நான் ரொம்ப மண்டையை உடைச்சு ஒரு காரணம் எனக்கு தெரிஞ்சது. இப்ப நாங்க இருக்கிறதா 4வது தலைமுறை. இப்ப எனக்கே வயசு 71, நான் 4வது தலைமுறை. முதல் தலைமுறை தேப்போமி மூவா வாசுப்பா, அடுத்த தலைமுறை ஐயா ஈஸ்வரியா இருக்காங்க, மூன்றாவது தலைமுறை. இப்ப நாங்க 4வது தலைமுறை. இப்ப நாங்களே பல துன்பத்தைப்படுறோம். முதல் தலைமுறை முதல் முதல் இந்த தமிழ்நாட்டுல முதல் படிச்சு முதல்ல அரசு பணிக்கு வந்த பொழுது அன்றைக்கு இருந்த ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் என்ன பாடுபட்டிருப்பாங்க. அந்த வேதனை தான் எல்லா அதிகாரத்திலையும் போட்டு மூவாம் எழுதுறார், இது எழுதுறார். அதுதான் உண்மை. நாங்க பரவாயில்ல, முதல் தலைமுறை முதல்ல படிச்சு மேல வந்து பாருங்க, அது பட்ட துன்பத்தை தான் அதிகாரத்தில் விலக்கி கொண்டு போகிறார்கள். சரி, இந்த பண்பாட்டு என்ன, ரெண்டு நிகழ்ச்சி மட்டும் சொல்றேன். அதை அவர் சொல்றார், தன்னை கவர்ந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வாழ நினைக்கிறேன், எல்லாரும் வாழணும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல கா. சுப்பிரமணிய தலைவராக இருக்கார். யார் சிறப்பு சொற்பொழிவாளர்? தந்தை பெரியார். மேடையில் உட்கார்ந்தாச்சு, பெரியார் இருக்கார், சுப்பிரமணிய கீழே 1000 பேர் இருக்காங்கன்றாங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகம் பெரிய ஹால். இறை வணக்கம் பாடுறாங்க, எல்லாரும் எடுக்கிறாங்க. தமிழ் துறை தலைவர் சுப்பிரமணியம் எழுந்திருக்கிறார். இறை வணக்கம் பாட ஆரம்பிக்கிறது, பெரியார் அப்படியே எழுந்திருச்சு நிற்கிறார். அப்படின்னா இறைவணக்கம் பாடுற வரைக்கும் அவர் இருக்கிறார். அதற்கு பிறகு அமர்ந்தார். நான் நினைத்து பார்க்கிறேன், அவர் எழுந்து நின்றதனாலேயே அவர் இறையனை ஏற்றுக்கொண்டார் என்பதல்ல, அல்லது பகுத்தறி விட்டு விட்டார். ஒரு 1000 பேர் இருக்கிற பொழுது பொது அறம் என்று கருதி நிற்கிறாரே, அந்த பண்பாடை நான் பின்பற்ற விரும்புகிறேன் இதை பதிவு செய்கிறார். இன்னொன்றை சொல்லுகிறார். அதுல காரைக்குடியில் நடந்தது நம்முடைய ராஜாஜி மூதறிஞர் 2 நாள் விழா. ஒரு நாள் ராஜாஜி தலைமை தாங்கிறார், இன்னொரு நாள் அவருடைய குருநாதர் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் தலைவர். முதல் நாள் ராஜாஜி முடிச்சிட்டார், அங்க சென்னைக்கு வரல. ரெண்டாவது நாள் அவரு உரையை கேட்கறதா அவர் இருக்கார். அவர் இருக்கிறதுனால மேடையில 2 பேருக்கும் நாற்காலி போட்டாங்க, ராஜாஜிக்கும் நாற்காலி, பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் மேடைக்கு வர்றார். ஏன்னா அவர் தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் தாங்கி வரணும். அப்ப மூதறிஞர் அவரால் 3 வயசு பெரியவர். நான் அதெல்லாம் செக் பண்ணேன், இவர் பிறந்த நாள் என்ன, பண்டிதமணியோட மூதறிஞர் மூன்று அவர் வராறு தெரிஞ்சோடனே ராஜாஜி மூதறிஞர் எழுஞ்சி நிற்கிறார். அவர் வந்து மேடையில் அமர்ந்த பிறகு, எல்லாரும் அமர்ந்த பிறகு ராஜாஜி அமர்கிறார் அப்படி சொல்லிட்டு எழுதுகிறார். மூதறிஞர் ராஜாஜி யார்? ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தின் தலைவராக இருந்தவர், மேற்கு வங்காளத்தின் கவர்னராக இருந்தவர், ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், அவ்வளவு பெரிய பதவிகளை பதித்தவர். ஒரு சொல்லு போற பொய்யில் அறிஞர், நான் சொல்லல, ராஜாஜி. அவர் பண்டிதமணி தலைவர் என்பதற்காக அவருக்கு எழுஞ்சி நின்று அவர் அமர்ந்து பிறகு உட்கார்ந்தாரே, இந்த பண்பாட்டை நான் கற்க விரும்புகிறேன். அப்படியானால் தமிழர்களே, பண்பாட்டை கொண்டு பட்டுடன் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அஃதென்றேன் மண்புக்கு மாய்வது மண். இப்படி நிரம்ப சொல்லிக் கொண்டே போகலாம். மணி 11 ஆகிவிட்டு, எனக்கு கொடுத்த நேரம் 10:50. கடைசி பக்கத்துல அவர் என்ன சொல்லி முடிக்கிறார், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? 307வது பக்கத்துல இந்த நாளையா பின்பற்றுங்க. இதுக்கு தான் அந்த நூல் அவர் எழுதுனது. இது கற்பனை பொழிவு, நிரம்ப சொல்லலாம். இந்த நூல் என்பது ஆடியன்ஸ்ல பேசல, இந்த மாதிரி கூட்டத்துல ஆடியன்ஸ் இருப்பதாக நினைத்துக் கொண்டு அவரே வீட்டில் உட்கார்ந்து கற்பனையை எழுதுற. எப்படி எங்க பேராசிரியர் டாக்டர் மா அண்ணன் டிவியில எப்படி காப்பிடிக்காதீங்க, பார்க்காதீங்க, பார்க்கலாம் பேசக்கூடாது, நல்லா எழுதுங்க, என் பேரா கொண்டு வந்து ஆளே இல்லை கேமரா. அந்த மாதிரி வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு கற்பனை பொழிவாக 12 பொழிவுகள் இருக்கு. 12ம் தனித்தனியாக பேசலாம். ரொம்ப அற்புதம். இந்த மாதிரி ஒரு மரபு முன்னாடி வந்திருக்கு. மூவா எழுதினார் தங்கைக்கு, நண்பருக்கு, அன்னைக்கு. அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா எழுதினார் தம்பிக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் எழுதினார் உடன்பிறப்பே. இப்படி நெடிய பாரம்பரியம் நமக்கு இருக்கிறது. அந்த மரபுல ஒரு கற்பனை பொழிவாக இவற்றை பண்ணியிருக்கிறார். இந்த நூல் அவர் என்ன சொல்ல வருகிறார்? கடைசியாக 4 செய்தி சொல்றார். அதுதான் இப்ப நமக்கு இங்க முக்கியம். கடைசியாக அவர் முடிக்கிற பொழுது இந்த நாளை பின்பற்றுங்க. எதை பின்பற்றீங்களோ இல்லையோ, இந்த நாலாவது பின்பற்றினால் நல்லது என்று சொல்ல வருகிறார். வினை திட்பம் தான் ஒருவனுக்கு முக்கியமான திட்பம் என்று சொன்னவர். இந்த 4 இருக்கு, அதை விட்டு பின்பற்றுங்க. ஒன்று, மூல திருக்குறள் முழுமையும் உரைகளுக்கு அடிமைப்படாது கற்றல் வேண்டும். மூல திருக்குறள் முழுமையும் உரைகளுக்கு அடிமைப்படாது கற்றல் வேண்டும். 2, திருவள்ளுவர் நெஞ்சறிந்து கற்றல் வேண்டும். உங்க விருப்பத்துக்கு கற்காதீங்க, யாரோ சொன்னதை கேட்டு திருக்குறளுக்கு ஒரு புது குறள் சொல்லாதீங்க. உங்க நெஞ்சம் என்ன சொல்லுது, உங்களுக்கு மனம்தான் உங்க குரு, உங்க நெஞ்சம் என்ன சொல்லுது என்று சொல்லுகிறார். மூன்றாவது, கற்பவர் தம் வாழ்நிலையோடும் தம் காலநிலையோடும் பொருந்தி கற்றல். என்றைக்கோ 50 வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் படிச்சுட்டு சொன்ன கருத்தை நீங்க நம்பாதீங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையோட உங்க காலநிலையில எது பொருந்துது நம்புங்க. நான்காவது, கற்றவன் நிற்க வேண்டும் என்ற செயல் நுழைப்போடு கற்றல்.
கற்பது முக்கியம் அல்ல. அந்த குறளை ஒரு 4 இடத்துல சொல்றார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்லி முடிக்கிறார். நானே இப்ப என்னுடைய நேரத்தை கடந்து போய் கொண்டிருக்கிறேன். நிறைவாக ஒரு கேள்வியோடு முடிக்கிறேன். இது ஒரு செயல் நூல், இது ஒரு வாழ்க்கை நூல், இது இரண்டாவது உலக நூல். செயல் நூல், வாழ்க்கை நூல், உலக நூல். இதைத்தான் இந்த 12 கட்டுரைகள் அவர் பதிவு செய்கிறார். கடைசியாக ஒரு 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 சிந்தனையோடு நான் முடித்துக் கொள்கிறேன். 75 ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்தார், தேப்போமி சிந்தித்தார், நூல் எழுதியிருக்கிறார். இந்த திருக்குறளுடைய தத்துவத்தை ரொம்ப அருமையாக ஆங்கிலத்தில் இருந்தார், அது தமிழையும் படுத்துறோம். அந்த தமிழைத்தான் தூக்கி திருக்குறள் களஞ்சியத்துல எடுத்து வச்சிருக்கேன். தேப்போமி எழுதினார், மூவா கடுமையா எழுதியிருக்கிறார், விரிவா வாசுப்பா எழுதினார். எல்லோரும் அதுக்குரிய பல காரணங்களை எல்லாம் சொன்னார்கள். நூல்கள் வெளிவந்தன. 75 ஆண்டுகளை கடந்து விட்டோம். நாம் மாறி இருக்கிறோமா? வணக்கம்.
பேராசிரியருக்கு நன்றி. 12 சொற்பொழிவுகளுக்கு தயாரா இருங்க. இது வரைக்கும் 50 பேர் தான் ஜூம்ல வந்தாங்க. இன்னும் வந்து 500 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்கவங்க எல்லாருமே போய் சொல்லுவீங்க, இந்த நூல் வந்து செயல் நூல், தமிழர்கள் செய்தார்களான்னு ஒரு கேள்வி வச்சு முடிக்கிறாரு. அடுத்தது உலக நூல்னாரு. அடுத்த நிகழ்ச்சி அதை பத்தி தான், உலக நூல் பத்தி தான் அடுத்த நிகழ்ச்சி நீதரசன் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த பேராசிரியர் இ. சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும் பேராசிரியருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.